Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் 23ஆம் தேதியான நாளை பள்ளி மற்றும் கல்லூரி அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த விடுமுறை எந்த மாவட்டத்திற்கு அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தாலும் ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா பிரசித்தி பெற்ற கோவில் பண்டிகையின் பொழுது உள்ளூர் விடுமுறை வந்து அறிவிக்கப்படுவது ஒரு வழக்கமாக ஒன்றாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள சங்கரநாராயண் திருக்கோயிலில் விமர்சையாக வந்து திருவிழா நடைபெறுவது ஒரு வழக்கமாக ஒன்றாக வச்சுட்டு இருக்காங்க. ஸோ சங்கரநாராயண சாமி கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா குடமுழுக்கு விழா நாளை நடைபெற உள்ளது. அதாவது ஆகஸ்ட் 23ஆம் தேதியான நாளை நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தென்காசியில் உள்ள மாநில அரசு அலுவலகங்கள், பள்ளி மற்றும் கல்லூரிகள், நிறுவனங்களுக்கு அன்றைய தினம் அதாவது நாளை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையை ஈடு செய்யும் விதமாக வருகின்ற செப்டம்பர் 21ஆம் தேதி வேலை நாளாக செயல்படும் என்றும் அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டத்தில் சங்கரநாராயணசாமி திருக்கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா நாளை குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாநில அலுவலகங்கள், அதாவது அரசு அலுவலகங்கள், பள்ளி மற்றும் கல்லூரிகள், தனியார் நிறுவனங்கள் அனைத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கிறாங்க. ஸோ இந்த உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யும் விதமாக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் செப்டம்பர் 21ஆம் தேதி வேலை நாளாக செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவட்ட ஆட்சியர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்க பள்ளி மற்றும் கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ரொம்பவுமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.